நன்றியுரை வழங்கும்படி திரு மோகன்குமார் அவர்களை அழைக்கின்றோம்.
பிரார்த்திக்கும் உதடுகளை விட உதவுகின்ற கரங்கள் மேலானவை. நாம் வாழும் இவ்வுலகில் இல்லாதவர்களும் இயலாதவர்களும் நலமாக இருக்க, அறிவாக இருக்க, செறிவாக இருக்க கடவுளிடம் பிரார்த்திக்கும் உதடுகளை விட உதவுகின்ற கரங்கள் மேலானவை. இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய அம்மா, இந்நிகழ்விற்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள், நண்பர்கள் உள்ளிட்டோர் அவையை வணங்கி மகிழ்கின்றேன். இது ஒரு அருமையான நினைவு நிகழ்வு. காரணம், நாம் அனைவரும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்று நாம் கூடும்போது ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடத்தில் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசிரியர் பெருந்தகைகளால் உருவாகி இன்று ஒரு சிறந்த சேவை பணியில் நாம் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு சிறப்பாக சேவை ஆற்றி கொண்டிருக்கின்றோம். Money is loss, nothing is loss என்று சொல்வார்கள். அதாவது பணத்தை இழந்தவன் எதையும் இழக்கவில்லை. Health is loss, something is lost என்று சொல்வார்கள். உடல் நலத்தை இழந்துவிட்டோம் என்றால் நாம் ஏதோ ஒன்றை இழந்துவிட்டோம் என்று அர்த்தம். If character is loss, everything is loss என்று சொல்வார்கள். ஆனால் ஒழுக்கத்தை இழந்து விட்டோம் என்றால் அனைத்தையும் இழந்ததாக அர்த்தம். அந்த வகையில் நமக்கு அந்த UTTI institute நமக்கு சொல்லிக் கொடுத்தது, நம்முடைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்தது அனைத்தையுமே அந்த ஒழுக்கத்தை தான். அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் இன்று நம்முடைய நண்பர் ஜெகதீசன் அவருடைய புதல்வனும் 720க்கு 720 மார்க் எடுத்து அகில அளவில் வந்துள்ளது என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. தன்னுடைய வெளிப்பாடாக தன்னுடைய பிள்ளையையும் ஒரு ஒழுக்கத்தின் பால் அவர் வளர்த்ததினால்தான் இன்று அந்த ஒரு சிறந்த ஒரு நிகழ்வு நடந்தது. நாம் 2 ஆண்டுகள் சிறப்பான, அதாவது எல்லாரும் சொல்லும்போது சொன்னாங்க, சேரும்போது எல்லாருமே மன வருத்தத்தோடு பல்வேறு சூழ்நிலைகளில் சேர்ந்தோம். ஆனால் முடிக்கும்போது இந்த ஆசிரியர் பயிற்சியானது 2 வருடம் வைத்தார்களே, ஒரு 4 வருடமாக இருந்தால் எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும் என்று ஒவ்வொருவரும் நாம் நினைத்து வெளியே வந்தோம். அந்த 2 ஆண்டு காலம் பார்க்கும்போது 97வது ஆண்டு சுதந்திர தின விழா, 50வது சுதந்திர விழா அந்த ஆண்டு தான் நடைபெற்றது. அந்த ஆண்டில் பிரமிடு செய்யும் போது நம்முடைய உடற்கல்வி ஆசிரியர் அந்த டிஷர்ட் நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாரு. அந்த ஃபோட்டோ தான் அது. ரெண்டாவது வருஷம் வந்து நம்ம வந்து மாநில அளவில் ஸ்போர்ட்ஸில் இதுவரையிலையும் யாரும் சாதிக்காத அளவில் நம்ம சாதித்தோம். ரெண்டுமே வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு ஆண்டாக நம்ம முடித்து வந்தோம். அதேமாரி அந்த இடத்துல நல்லா தூங்கணும், நல்லா விளையாடணும், நல்லா உடற்பயிற்சி செஞ்சோம்.
நல்லா பாடம் கற்றுக்கணும். ஒரு சிறப்பான நிகழ்வு. அப்படி சொல்லி கொண்டு போனால் சொல்லிக்கொண்டே போகலாம். பலா தமிழ் உள்ளம், பால் தமிழ் சிரிப்பு, நிலா தமிழ் முற்றம், நீர் தமிழ் ஊற்று, உலா தமிழ் காற்று, உயிர் தமிழ் கொள்கை, வான் தமிழ் அடக்கமான இப்படிப்பட்ட ஆசிரியர்களிடம் நாம் பயின்றதனால்தான் இன்னைக்கு இந்த இடத்திலே சிறப்பாக நின்று பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்றால் அதற்கு இது இந்த ஆசிரியர் பெருந்தகைகள் தான் நமக்கு காரணமாக அமைகின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் சொல்லிக்கொண்டு என்னுடைய நன்றி உரைக்கு வருகின்றேன். உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் நமக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் கோயில் அது தாய், அது உண்மை, அது நேர்மை, அதன் பெயர் தாய்மை அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார். பெரிய பாடல், நேர இன்மையினால் ஷார்ட்டாக முடிக்கிறேன். அந்த தாய்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுபோல் தாய்மை உள்ளத்தோடு நம்மை 2 ஆண்டு காலம் நம்மை அரவணைத்து காத்து எல்லா விதத்திலும் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மை ஆசிரியராக வந்த இதற்கு வந்து மிக முக்கியமான காரணமாக இருக்கின்ற அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விற்கு அழைத்த மாட்டில் மறு கணமே நான் வந்து கண்டிப்பாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்றேன் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்லை பிளந்து நீர் எடுத்து, காற்றை பிளந்து சாறு எடுத்து, கடலை பிளந்து முத்தெடுத்து, எரிமலைக்கு சரிமலையான நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் அனைவருமே ஒவ்வொருத்தராக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நேரமாகி கொண்டிருக்கும். அதனால் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய இந்த இடத்தை கொடுத்து நம்மை அழகு பார்த்து இந்த ஒவ்வொரு பெஞ்சிலேருந்து சேர்லேருந்து எல்லாத்தையுமே கூட இருந்து அவரே காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்துட்டார். வந்து ஒவ்வொரு பெஞ்சு எல்லாத்தையுமே அவர் எடுத்து போட்டு அந்த துணி அதெல்லாம் மொத்தம் எடுத்து போட்டவர் நம்முடைய தங்கவேல் ஐயா. சென்ற வாரம் பெரம்பலூர்லேருந்து சின்ன பசங்களை 1வதுலேருந்து 5வது வரலும் படிக்கிற பிள்ளைங்க வந்து டூருக்கு வந்தாங்க. அவங்க அந்த நைட் மிட் நைட் கிளம்பி விடியகாலம் இங்கே வந்தாங்க. யார் மூலமோ என்கிட்ட நம்பரு அணுகுனாங்க. அணுகுன உடனே எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணேன். தாராளமாக கூட்டின்னு வருங்க அப்படின்னு சொன்னாங்க. விடியகாலம் 4 மணி கூட்டின்னு வந்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணேன். அவரே எழுந்து வந்து எல்லா ரூமாக திறந்து அவங்க பசங்களுக்கெல்லாம் இது பண்ணி கொடுத்துட்டு எனக்கே தெரியாமல் காலை உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறார். காலை உணவு ஏற்பாடு பண்ணி இட்லி வடை இதெல்லாம் கொடுத்து அவங்கள நிறைவாக வந்து வழி அனுப்பினார். அது மாதிரி ஒரு கல்வி பணிக்காக தன்னுடைய சேவையை செய்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாங்கள் எங்கு சென்றாலும், பள்ளியாகட்டும் வேறு நிகழ்வாகட்டும், எங்கே இருந்தாலும் அந்த ப்ரோக்ராம் நல்லா எடுபடுது அப்படின்னா நம்முடைய ஃபோட்டோகிராஃபர் மிஸ்டர் தேவகுமார் அவர் தான் மிக முக்கியமான காரணம். அவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் இருக்கிற எல்லா ஃபோட்டோவும் அந்த 2 ஃபோட்டோவை தவிர இல்லை, அது கூட அவர் தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். நம்ம படிக்கும் போதுலேருந்தே இன்ஸ்டியூட்டில் வந்து எல்லா ஃபோட்டோவையும் அவர் தான் எடுத்திருக்கிறாரு. அவருக்கு நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக அண்ணன் அசோக் வீடியோ வணக்கம் வேலூர் அப்படின்னு ஒரு நிகழ்வு இன்விடேஷன் அனுப்புங்கன்னு சொன்னார். இன்விடேஷன் அனுப்பிச்சேன். அதை அவர் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டார். கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அதை பார்த்து லைக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மறுநாளே ஒரு மெசேஜ் போட்டார். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நடத்துறது பெரியதாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தி எல்லாருக்கும் அதை வந்து டிஸ்பிளே பண்ணும்போது தான் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இது போல் ஒரு சிறப்பாக நடத்துனாங்க அப்படின்றது தெரியும். நீங்களும் உங்களுக்கு வருகின்ற புகைப்படங்களை சோஷியல் மீடியாவில் வந்து டிஸ்பிளே பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக காலையில் வரும்போதே ஜூஸ் கொடுத்தாங்க, நல்லா இருந்ததா? அது வந்து நம்முடைய பாலாஜி அவர் வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஜூஸ் போட்டு கொடுப்பார். இந்த காலத்தில் எந்த பழம் சீசனோ அதில் வந்து குவாலிட்டியாக வந்து போட்டு கொடுப்பார். அவருக்கும் வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த மண்டபத்தினுடைய மேனேஜர் பாபு, எந்த வேலை சொன்னாலும் இப்போ அம்மாவுக்கு இளநீர் வேணும்னு கடகடன்னு போயிட்டு 4 இளநீர் வெட்டி வாங்கிட்டு வந்துட்டார். சாப்பாடு 2 வேணும் சைவ சாப்பாடுன்னு வாங்கிட்டு வந்து வச்சுட்டாரு. அது மாதிரி எந்த வேலை சொன்னாலும் தட்டாமல் செய்யக்கூடியவர். நம்ம ப்ரோக்ராம்னால் அவர் நைட்டு வீட்டுக்கு கூட போக மாட்டார், இங்கேயே தான் தங்குவார். அதே மாதிரி நைட்டும் இங்கேயே தங்கிட்டு பிரியாணி செய்கிறவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக நம்முடைய ஆசிரியர் கோபி, இந்த நிகழ்வில் டிஃப்ரெண்ட்டாக எதனா ஒன்று பண்ணணும், டிஷர்ட் ரெடி பண்ணணும் அப்படின்னாரு. குறுகிய காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் தான், 1.5 நாள் தான் டைம். அந்த 1.5 நாளுக்குள்ளே 40 டிஷர்ட் 30 டிஷர்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக என்னுடைய ஆசிரியர் நண்பர் திரு முஜாஹித் அலிகான், என்னுடைய நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் என் கூடவே இருப்பார், எனக்கு தேவையான உதவி செய்வார். அதே மாதிரி அவருக்கு ஒரு நிகழ்ச்சினா நான் கூடவே இருப்பேன். பிரியாணியில் நம்பர் 1 ஸ்பெஷலிஸ்ட் அவர். நிறைய இடங்கள்ல அவரை தவிர வேறு யாரையும் நான் கூடவே மாட்டேன். அந்த அளவுக்கு சிறப்பாக செய்து கொடுப்பவர். இன்றைக்கி கூட நம்ம அந்த குடிக்கிற பாயாசம் வந்து அவருடைய ஸ்பான்சர் தான். இதுவா நான் வந்து ஸ்பான்சர் பண்ணுவேன் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு, நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக நண்பர்களாகிய உங்கள் காலையிலே ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், கோபின்னு நினைக்கிறேன். நீண்ட தொலைவிலிருந்து வரீங்க, பாதுகாப்பாக வாங்க, நின்று நிதானமாக வாங்க, கேர்ஃபுல்லாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மெசேஜ் போட்டார். அது கேட்டார் போல் நீங்களும் பாதுகாப்பாக வந்தீங்க. எப்படி பாதுகாப்பாக வந்தீங்களோ அதே போல் பாதுகாப்பாக வீட்டுக்கு செல்லுங்கள். வேறு எந்த விஷயத்தில் ஈடுபட வேணாம். ஏன்னா ஒரு நிகழ்வுக்கு வந்து இருக்கிறோம் அப்படின்னா அந்த நிகழ்வு சிறப்பாக முடியுது அப்படின்னா சிறப்பாக வந்துட்டு மீண்டும் அதே மாதிரி வீட்டுக்கு போகிறதுல தான் இருக்குது. அதுபோல் வந்து கேர்ஃபுல்லாக போங்க. இது போன்ற கூடுகை வருஷத்துக்கு ஒரு முறை நாம் சிறப்பாக நடத்தலாம். இனி வரும் காலங்களில் குடும்பத்தாரோடு நடத்துவதற்கும் நாம் வந்து முயற்சிகள் எடுக்கலாம். சிறு சிறு குறைபாடு இருந்தாங்களும் அடுத்த முறை அந்த குறைபாடுகளை வந்து நாம் நிவர்த்தி பண்ணிக்கலாம். எந்த குறைபாடாக இருந்தாலும் நேரில் பேசுங்க, அது குறையாக வந்து சொல்லாதீங்க. குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக நாம் வந்து அதை இது பண்ணிக்கலாம். நம்முடைய தவறுகளை ஒவ்வொரு நிகழ்ச்சியில் ஒவ்வொரு தவறுதலை நாம் திருத்திக்க வேணும். எது அது இப்போ சொன்ன மாதிரி நல்லதை நாம் வாழ்வின் எல்லை வரையிலும் எடுத்துன்னு போகணும். தீயவற்றை வந்து இந்த வாசலோடு நாம் வந்து விட்டுட்டு செல்லலாம். யூனியன் ஐக்கியம் அப்படின்றது ஒற்றுமை, ஒற்றுமை தான் பலம். அதே போல் நாம் வந்து எல்லா விஷயத்திலையும் ஒற்றுமையாக இருந்து பல்வேறு சாதனைகளை நாம் செய்யலாம் என்று கேட்டுக்கொண்டு, ஆசைகள் பல உண்டு, கனவுகள் பல உண்டு, ஆனால் லட்சியம் என்பது ஒன்றே. அதனை முயற்சியோடும் மகிழ்ச்சியோடும் செய்தால் வானம் கூட தொட்டு விடும் தூரமே. எதையும் செய்வோம், எப்போதும் செய்வோம், அதை இப்போதே செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி.
கடந்த திங்கட்கிழமை வந்து நானும் திரு ராஜேஷ், திரு சௌத்ரி ஆகியோர் கடந்து வந்து இங்கே சில ஏற்பாடுகளை செய்துவிட்டு சென்றோம். ஆகவே இந்த ஏற்பாடுக்கு உடனிருந்து பணியாற்றிய திரு மோகன்குமார் அவர் இல்லை என்று சொன்னால் இந்த நிகழ்வு இத்தனை சிறப்பாக அமைந்திருக்காது. நேர்த்தியாக இங்கே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.